தொட்டா பிசு பிசுன்னு ஒட்டாமல் இருக்கணும். ஆறுனது வர வரன்னு காஞ்சி போகாமல் எவ்வளோ நேரம் ஆனாலும் பூ போல் சாஃப்டாக idiyappam இருக்க மாவு இந்த பக்கத்தில் அரைச்சி idiyappam செஞ்சால் பர்ஃபெக்டாக வரும். கடையில் வாங்கின மாவு பச்சரிசி 4 பங்கு, ஒரு பங்கு அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு 5 மணி நேரம் பக்கம் ஊற வச்சுட்டு தண்ணியை இருத்துட்டு நிழல் காய்ச்சல காய வச்சு எடுத்துக்கணும். தொட்டால் கையில் அரிசி ஒட்டுற அளவுக்கு காஞ்சாலே போதும். மிஷினில் கொடுத்து இடியாப்ப மாவும் அரைச்சிட்டு வந்துட்டேன். மாவை கையில் பிடிச்சா பிடிக்க வரணும், உதிர்த்தா உதிர்க்க வரணும். ஈர மாவை இப்படியே ஸ்டோர் பண்ணவும் கூடாது. ஒரு முறை சலிச்சிட்டு ஈர துணியில் மாவை பரப்பி விட்டு இட்லி பானையில் 20 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கணும். வெந்த மாவு பார்க்குறதுக்கு கட்டி முட்டியும் போல தான் இருக்கும். ஓரளவுக்கு சூடு ஆறுனதும் கட்டியெல்லாம் உடச்சி விட்டுட்டு 2 நாளாவது லேசான வெயிலில் காய வச்சுட்டு திரும்ப ஒரு முறை சலிச்சிட்டு ஸ்டோர் பண்ணால் ஒரு வருஷம் ஆனாலும் வண்டு பிடிக்காமல் அப்படியே இருக்கும். பாரம்பரிய முறையில் பதப்படுத்தப்பட்ட idiyappam mavu. இதில் idiyappam செஞ்சால் பூ போல் சாஃப்டாக வரும்.